ठीक है. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் அனைவரும் மீது உரித்தாகட்டும். இந்த வீடியோவில் நம்ம போன வாரம் கடைசியாக வீடியோ போடும்போது நிறைய விஷயங்கள் சம்பந்தமாக சொல்லியிருந்தோம். இப்போ ஒவ்வொன்றாக இந்த வீடியோவில் நம்ம பேசுவோம். முதலாவது இந்த கஞ்சா சம்பந்தமாக கடந்த வாரம் கடந்த மாதம் கடுமையான முறையில் வாலிபர்கள் தான் சிக்கிக்கிட்டே இருந்தாங்க. மாற்று மத நண்பர்கள் சிக்கிறாங்க, அது கவலை தான். ஆனால் குறிப்பாக இந்த உலகத்துக்கு எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுத்த சமுதாயம் இப்போ எதை நோக்கி போய்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கவலையாக தான் இருக்குது. தஞ்சாவூரில் ஒரு ஆயிரம் கிலோ பிடிபட்டிருக்குது. கோயம்புத்தூரில், குறிப்பாக கோயம்புத்தூரில் அதிகமாக இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் கோயம்புத்தூர் ஒரு பகுதி, இன்னொன்று ஆர்எஸ்எஸ்னுடைய முக்கியமான பகுதி அது கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, யானைமலை, இதெல்லாம் முக்கியமான பகுதி. நான் அங்கே இருக்க ஒர்க் பண்ணும்போது நிறையா நான் பார்த்துருக்கிறேன் அது சம்பந்தமாக. இப்போ அங்கே இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தாலும் தெரியும், ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க இதில். கோவையில் போதை மாத்திரைகள் விற்பனை செய்த பத்து பேர் கைது. ரொம்ப வருத்தத்துக்குரிய செய்தி இது. எல்லாமே வாலிபர்கள் தான். ஆனால் அதில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, எல்லாம் நம்ம இஸ்லாம் சமுதாய சா முஸ்லீம் மக்கள், அவங்க ஃபுல்லாக இஸ்லாம் சமுதாயத்தை சார்ந்தவங்க. போதையை தடை செய்த சமுதாயம் இது. அல்லாஹ் நமக்கு தடை செஞ்சிருக்கிறான். பார்த்தீங்க அப்படின்னா இதுல அதிகமான பேர் பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்குது. இப்போ உங்க பெற்றோர்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, இவங்க பெற்றவங்க கஷ்டப்படுறாங்க, அது வேற. இன்னொன்று, வெளியூர்களுக்கு படிக்க அனுப்புவாங்கல்ல, வெளியூர்களிலிருந்து கோயம் கோயம்புத்தூர் போன்ற மாநகரங்களுக்கு அனுப்பப்படக்கூடிய இந்த பெற்றோர்கள் பிள்ளைகளை இந்த செய்திகளை பார்க்கும்போது படிக்க வைக்கிறதே ரொம்ப சிரமமாக போயிடும். ஒரு ஒரு டயத்துல பொம்பளை பிள்ளையை படிக்க வைக்கிறது பெரிய கஷ்டமா இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம செய்திகளை பார்த்தோம் அப்படின்னா ஆண் பிள்ளைகளை கூட பெற்றோர்கள் கண்டிப்பாக அனுப்பவே மாட்டாங்க. இது என்ன பழக்கங்க இது, இது என்ன பழக்கம் இது? பேரை வாசிக்க கூடாதுன்னு பார்க்குறேன். எல்லாம் முஸ்லீம் பசங்க தான். இதுல என்னது, ஐநூறு போதை மாத்திரைகள், கஞ்சா, ஊசி, செல்போன்கள், எல்லாம் பாதுகாக்கணும். சரி, அடுத்து பார்த்தா தஞ்சாவூர்ல ஒரு ஆயிரம் கிலோ. அடப்பாவிகளா, டேய் எங்க இருந்தா கிடைக்குது உங்களுக்கு? எப்படி நீங்க திருடிட்டு வர்றீங்க? இதுக்கு என்ன சந்தேகம்டா, இதுல போலீஸும் கண்டிப்பா உடன்படாமல் இருக்க மாட்டாங்க. இப்போ போலீஸ் கேட்ட மாமூலை கொடுக்கல அப்படின்னா மாட்டிட்டு போயிடுவாங்க. இது நிறையா தடவை நானே படிச்சிருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால வந்து வாலிபர்கள் வந்து குறிப்பாக என்ன செய்யற, குறி வச்சு அது ஹாஸ்டல்ல தங்கி படிக்கக்கூடிய வாலிபர்களை குறி வச்சு இதெல்லாம் செய்யப்படுது. அதனால பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை வந்து வெளியூர்களுக்கு அனுப்பும்போது அது ஆண்கள்னால வெளியே தெரியுது, ஆனால் பெண்களுடைய அந்த மாதிரி தவறுகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ பிள்ளைகளை வந்து வெளியூர்களுக்கு படிக்க வைக்க அனுப்பும் போது என்ன செய்யுங்க, இந்த மாதிரி செய்திகளை நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி எல்லாம் வருவாங்க, இந்த மாதிரிலாம் பேசுவாங்க, என்ன செஞ்சிருங்க, அந்த மாதிரி பழகும்போது பேசும்போது அவங்க கூட தொடர்பே இல்லாமல் அந்த நட் அந்த நட்பின் பக்கம் போகாமல் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்ட்டு சொல்றதுக்கு முன்னாடி உங்கள் வீடுகளில் உங்களுடைய சொந்த பந்தங்கள் பீடி சிகரெட் குடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்முடைய பிள்ளைகளை அவங்க கூட பேசவே விடாதுங்க. கஞ்சா வரைக்கும் ஏன் போது சின்ன பிள்ளையாக இருக்கும்போது பொது வெளியில பார்க்குறாங்க. இப்போ பார்க்கும்போது இப்போ இது தவறு இல்லை, இப்போ தவறாக இருந்துச்சு அப்படின்னா மக்கள் என்ன செஞ்சுருவாங்க, அதுக்கான தண்டனைகள் கொடுப்பாங்க. இப்போ தவறு இல்லாதனால தான் பொது வெளியாக என்ன செய்கிறாங்க, எல்லா பேரும் குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு பார்த்து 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 பழகிறதுனால வாலிபர்கள் என்ன செஞ்சுறாங்க, இது ஸ்டே ஸ்டைலுக்கான தானே குடிக்கிறது அப்படி குடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அதனால தயவு செய்து பெற்றோர்கள் உங்கள் வீடுகளில் சிகரெட் குடிக்கக்கூடிய ஆண்கள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க கூட நம்ம பிள்ளைகளை ஒருபோது பேச விடாதீங்க. நாளை பின்ன அதை பார்த்து பார்த்து என்ன செஞ்சிருவாங்க, பழகிடுவாங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் இன்ஷால்லா நம்ம சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.